சந்திக்கக்கூடிய துணை நோய்கள் அப்படி கூட கூட நிறைய டிசீஸ் வந்துடும் இல்லையா? அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா சர்க்கரை நோயாளிகள் அப்படின்னு பார்க்கும்போது சருமத்தில் ஏற்படக்கூடிய அந்த ஸ்கின் டிசீசஸ் வந்து ஜென்ரலாகவே ஒரு அரிப்பு ஏற்படுறத நிறைய பேர் சொல்லுவாங்க.
Skin problem. வந்துட்டே இருக்கும். Two fifty.
த்ரீ ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் இந்த மாதிரி வந்து அதிகமான ஒரு சுகர் லெவல் வந்து இருக்கிறத நம்ம நிறைய பேர். வரம் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சர்க்கரை நோயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வருஷமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மூன்று வருடத்தை தாண்டி நமக்கு வந்து நம் நான் வந்து ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்னால் சந்திக்கக்கூடிய துணை நோய்கள் அப்படி கூட கூட நிறைய டிசீஸ் வந்துடும் இல்லையா? அதில் முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்கின் ப்ராப்ளம். பொதுவாக நமக்கு வந்து ஸ்கின் டிசீஸ் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். பேசிக்காக இருக்கக்கூடிய சாதாரணமான ஒரு அரிப்பில் ஆரம்பித்து எக்ஸிமா, சொரியாசிஸ், விட்டிலிகோ மாதிரியான பெரு நோய்கள் வரைக்கும் இருக்குது சருமத்தில். ஆனால் இந்த சர்க்கரை நோயாளிகள் அப்படின்னு பார்க்கும்போது சருமத்தில் ஏற்படக்கூடிய அந்த ஸ்கின் டிசீசஸ் வந்து நிறைய இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்ததுனாவே சீக்கிரமாக வந்து சரியாகாது. பேசிக்காகவே சர்க்கரை நோயாளிகளுக்கு ஏதாவது ஒரு புண் ஏற்படுது, சின்னதாக ஒரு ஊண்டு இருந்தாலும், அது எஸ்பெஷலி காலில் கால் பாதத்தில் வந்து ஏதாவது சின்ன ஒரு ஊண்டு இருந்தாலும் அது வந்து பெருசாகிட்டு நமக்கு வந்து இந்த டயபெட்டிக் அல்சர் அப்படின்ற மாதிரி வந்துடும். டயபெட்டிக் ஃபுட் சின்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கண்டிஷனில் நம்ம எப்படி அதை சரி செய்யலாம்? சருமம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு எளிய தீர்வுகள் இருக்குது. அதுவும் சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய இந்த சருமம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு என்னென்ன தீர்வுகள் இருக்குன்னு பார்க்கலாம். ஜென்ரலாகவே ஒரு அரிப்பு ஏற்படுறத நிறைய பேர் சொல்லுவாங்க. எனக்கு இந்த சுகர்னால தாங்க இந்த அரிப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் ஸ்கின் வந்து கலர் சேஞ்ச் ஆகும், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்ததாக அதிகமான மரு வந்து தோலில் வந்து உண்டாகும், மருக்கள் திரும்ப திரும்ப வருது. மெலஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய மங்கு பிரச்சனை நிறைய பேருக்கு ஏற்படும். இந்த மெலஸ்மா அப்படின்னு சொல்லக்கூடிய மங்கு பிரச்சனை, ஸ்கின்ல ஏற்படக்கூடிய அரிப்புகள், முக்கியமாக இந்த டயபெட்டிக் ஃபுட், இந்த மாதிரி எக்ஸ்டர்னலாக வெளிப்பிரயோகத்தில் தோலில் ஏற்படக்கூடிய தீராத நாட்பட்ட பிரச்சனைகளுக்கு ரொம்ப எளிமையான முறையில் சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்குது. பேசிக்காக இதுக்கு நம்ம என்ன மெடிசன்ஸ் கொடுக்க போகிறோம் அப்படின்னா நம்ம பிளட் பியூரிஃபையர் எடுக்கணும். ஸோ பிளட் பியூரிஃபையர் அப்படின்னு சொல்ல போது நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றக்கூடிய மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். அப்போ பேசிக்காக நம்ம பிளட்டில் இருக்கக்கூடிய அந்த டாக்ஸின்ஸ் ரிமூவ் ஆகணும், பிளட் சுகர் லெவல் வந்து மெயின்டைன் ஆகணும். ஸோ ஆல்ரெடி சர்க்கரை நோயாளிகளுக்கு எந்த மாதிரியான சிகிச்சைகள் நம்ம கொடுக்குறோம், நிறைய மருந்துகள் கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் வந்து நிறைய வீடியோஸில் வந்து நம்ம சொல்லியிருக்கோம்.
இப்போது பேசிக்காக நமக்கு சர்க்கரை நோய் அதிகமாகும்போது கால் பாதங்களில் ஒரு அதிகமான ஒரு பிரச்சனை ஏற்படுது. அதில் முக்கியமாக பார்த்தோம்னா டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்னு சொல்கிறோம். இந்த கால் பாதங்களில் மரத்து போகிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்படுறது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சென்சேஷனே இல்லாத மாதிரி, கரெக்டாக சொல்லுவாங்க, கால் பாதத்தில் ரொம்ப சென்சேஷனே இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் டயபெட்டிக் ஃபுட் அப்படின்னு பார்த்தோம்னா சின்னதாக ஒரு புண்ணு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அது தொடர்ந்து அப்படியே லைட் எல்லோ கலரில் அது ஸ்ப்ரெட் ஆகிட்டே வர மாதிரி இருக்கும். சுத்தமாக நமக்கு வந்து சென்சேஷனோ இல்லை பிளட் சர்க்குலேஷனோ இல்லாத மாதிரி இருக்கும். இந்த மெயினாக வந்து பார்த்தோம்னா இந்த கால் கட்டை விரல்களில் இந்த பிரச்சனை இருக்கும். இதை தாண்டி தீராத நாட்பட்ட இந்த மதுமேக நோய் அப்படின்னு சொல்கிறோம், சர்க்கரை நோய்க்கு நாட்பட்டு இந்த மாதிரி புண்கள் இருந்தால் அதை ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம். இதுக்கு முக்கியமாக நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய விஷயம், முதல்ல நமக்கு பிளட் சுகர் லெவலை வந்து குறைக்கணும். Two fifty, three hundred, four hundred இந்த மாதிரி வந்து அதிகமான ஒரு சுகர் லெவல் வந்து இருக்கிறத நம்ம நிறைய பேருக்கு பார்த்துருக்குறோம். அந்த மாதிரி அதிகமான பிளட் சுகர் லெவல் இருக்கும்போது அதை வந்து குறைப்பதற்கான மருந்துகள் நம்ம எடுக்கணும். இதில் மகாவில்வாதி கற்பம் அப்படின்ற ஒரு ஸ்பெஷல் மெடிசன் நம்ம கொடுத்துட்ருக்கோம். எவ்வளவு சர்க்கரையோட அளவு அதிகமாக இருந்தாலும் மகாவில்வாதி கற்பம், இது வந்து போகர் அருளியது, போகர் சித்தர் அருளிய மகாவில்வாதி கற்பம் இருக்குது. இதை எப்படி பயன்படுத்தலாம்னா ஒரு நாளைக்கு கண்டிப்பாக மூன்று வேளை, டூ டைம்ஸ் கூட நம்ம கொடுப்போம். ஆனால் சுகர் லெவல் கொஞ்சம் டூ ஃபிஃப்டி அபோவ் இருக்கும்போது மூன்று வேளை நிச்சயமாக நம்ம வந்து ஹாட் வாட்டரில் வெ வெந்நீரில் கலந்து உணவுக்கு முன் மூன்று வேளையும் நம்ம குடிக்கணும். இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டே வரும்போது பிளட்டில் இருக்கக்கூடிய, ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு படிப்படியாக நமக்கு குறைஞ்சிட்டு வரும். இது கூடவே நம்ம என்னென்னா எக்ஸ்டர்னலாக இந்த புண்கள் இருக்கு இல்லையா, டயபெட்டிக் ஃபுட் இருக்குது, இந்த அல்சர் இருக்குது, இல்லை சாதாரணமாக நம்ம தோலில் ஏற்படக்கூடிய எக்ஸிமா மாதிரியான கண்டிஷன் நிறைய பேருக்கு, அதுவும் எக்ஸிமா இருந்து சர்க்கரை நோயா நோயாளிகளாக இருந்தோம்னா அது க்யூர் ஆகவே ஆகாது. ரொம்ப கருப்பாக நம்ம வந்து அந்த ஹைப்பர் பிக்மெண்டேஷன் சொல்லுவோம், ஸ்கின்னே அந்த இடத்துல ரொம்ப தடிப்பாயிட்டு நமக்கு ஆறாமல் இருக்கும். இதற்கு தான் ஸ்பெஷலாக மேக சஞ்சீவி தைலம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்குது. இந்த மெடிசன் வந்து நம்ம கிளினிக்கில் பல வருஷமாக நம்மளே ஓன் ஓனாக ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். பெஸ்ட்டு மெடிசன் சொல்லலாம். அதை நமக்கு உடலில் எங்கே காயங்கள் இருந்தாலும் சரி, தழும்புகள் இருந்தாலும் சரி, ரொம்ப ஸ்கார் இருக்குனால அதுக்கு அப்ளை பண்ணலாம். கீலாய்டு அப்படின்னு சொல்லுவோம். ஏதாவது ஒரு சர்ஜரி பண்ணியோ அடிப்பட்டோ நமக்கு வந்து அந்த ஸ்கின் ஸ்காருக்கு மேலே திரும்ப கொஞ்சம் க்ரோத் இருக்கும், கீலாய்டு அப்படின்னு சொல்கிறோம். இந்த கண்டிஷனுக்கும் இந்த ஆயிலை நம்ம வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன். அதாவது டயபெட்டிக் ஃபுட் இருக்கு இல்லையா, அந்த சர்க்கரை நோயாளிகளுக்கு கால்களில் இருக்கக்கூடிய புண்களை வந்து சரியாக்குவதற்கு ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு தைலம் தான் இந்த மேக சஞ்சீவி தைலம்னு சொல்கிறோம். இந்த தைலம் எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம்னா இதில் சில மூலிகைகள் சேருது. என்னென்ன மூலிகைகள் அப்படின்னா வலம்புரிக்காய் முக்கியமான ஒரு மூலிகையாக இருக்குது. இந்த வலம்புரிக்காய் அப்படின்னு சொல்லும்போது இது பல நோய்களுக்கு வந்து ஒரு மிக சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். அதாவது சர்க்கரை நோயில் குறைப்பதிலிருந்து இன்ஃப்ளமேஷன், இடுப்பு பகுதியிலோ மூட்டு பகுதியிலோ அதிகமான வலி இருந்தால் அதை குறைப்பதற்கு இந்த வலம்புரிக்காய் நமக்கு பயன்படுது. வலம்புரிக்காய், கஸ்தூரி மஞ்சள், வசம்பு, இதனோட இன்னும் சில மூலிகை, அது ஊமத்தை சாறு. ஊமத்தை சாறும் இதில் நம்ம வந்து ஒரு ஸ்பெஷல் ஒரு முக்கியமான ஒரு மூலிகையாக நம்ம இதில் சேர்க்கிறோம். ஊமத்தை சாறு துருசு ஒரு இரண்டிலிருந்து ஐந்து கிராம் நம்ம சேர்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா கருஞ்சீரகம் இதில் சேருது, குப்பை மேனி, அம்மான் பச்சரிசி, இந்த மூலிகைகள் எல்லாமே சேர்த்து செய்யக்கூடியது தான் இந்த தைலம். எவ்வளவு நாள்பட்ட ஒரு புண்ணாக இருந்தாலும் சரி, இந்த ஆயிலை வந்து நம்ம அப்ளை பண்ண, குழந்தைகள் வந்து கீழே விழுந்துட்டாங்க, அடிபட்டிருக்கு, இல்லை டயபெட்டிக் ஃபுட் இருக்குது, கால்களில் வந்து புண்கள் இருக்குது, இந்த ஆறாமல் ரொம்ப நாளாக இந்த ரணங்கள் நமக்கு இருக்குது, அதை சரி பண்ணணும்னாலும் நமக்கு இந்த தைலம் மேக சஞ்சீவி தைலத்தை நம்ம பயன்படுத்தலாம். இதை எப்படி நம்ம அப்ளை பண்ணணும்னா, புண்கள் இருக்கக்கூடிய இடத்துல நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த ஆயிலை வந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். இப்போ கொஞ்ச நாள் அப்ளை பண்ணும்போது ஒரு பத்து நாள் பதினைந்து நாள் நம்ம அப்ளை பண்ணும்போதே நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கிறது நம்ம கண் கூட பார்க்க முடியும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த புண்களோட கலர் வந்து சேஞ்ச் ஆகி பிளட் சர்க்குலேஷன் வர ஆரம்பிக்கும். அப்படி லைட் எல்லோ கலரில் இருக்கக்கூடிய ஊண்டு அந்த அல்சர் பார்த்தோம்னா ஒரு புண்கள் அந்த கொஞ்ச நாள் இந்த ஆயிலை அப்ளை பண்ண அப்ளை பண்ண நல்லா ரெட் கலரில் மாற ஆரம்பிக்கும். ஸோ அதுவே ஒரு பெரிய பாசிட்டிவ் சைன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ பேஷண்ட்ஸ் வந்து ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிக்கிட்டே இருப்பாங்க, டூ டேஸ்க்கு ஒன்ஸ், த்ரீ டேஸ் ஒன்ஸ். அப்போது அந்த ரிசல்ட் பார்க்கும்போது நமக்கே ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். ஏன்னா அவ்வளோ பெரிய ஊண்டு எவ்வளவோ நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து சரியாகலை அப்படின்னும்போது இந்த ஆயிலை அப்ளை பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். அதே மாதிரி எக்ஸிமா கண்டிஷன் இருக்குனாலும், தோலில் தீராமல் அந்த தோலில் வந்து தடிப்புகள் இருக்குனாலும் அதை சரி பண்ணுறதுக்கு இந்த மேக சஞ்சீவி தைலத்தை நம்ம அப்ளை பண்ணிக்கிட்டே வரலாம். ஸோ எக்ஸ்டர்னலாக இதை நம்ம அப்ளை பண்ண அப்ளை பண்ண ஸ்கின் வந்து நார்மலாக வந்து ஒரு கலர் வர ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி தீராத நாள்பட்டு இருக்கக்கூடிய புண்கள் விரணங்களை குணமாக்குவதற்கு இந்த மெடிசன் கொடுக்குறோம். இதனோட சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா அதற்கு நான் சொன்ன மாதிரி மகாவில்வாதி கற்பத்தோடு சேர்த்து இன்னும் நிறைய மருந்துகள் இருக்குது. ஸோ இதில் பேசிக்காக வந்து பார்த்தோம்னா நமக்கு இருநெல்லி கற்பம் அப்படின்ற மெடிசன் இருக்குது. இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தோம்னாலும் பிளட்டில் இருக்கக்கூடிய சுகர் லெவல் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா பிளட் சுகர் லெவலையும் குறைச்சிட்டு சேம் டைம் நம்ம கால்களில் இருக்கக்கூடிய அந்த விரணங்களையும் ஆற்றுவதற்கான ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது எக்ஸலண்ட்டான ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். ஸோ பல வருஷமாக நமக்கு சர்க்கரை நோய் இருக்குது, இது தொடர்ந்து சரும பிரச்சனையும் இருக்குது அப்படின்னாலும் அதற்கு ரொம்ப எளிமையாக சித்த மருந்துகளை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா ரொம்ப ஈஸியாக அதிலிருந்து குணம் பெறலாம். ஸோ இது தொடர்பாக சர்க்கரை நோய் தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலோ, உங்களுக்கு சருமம் தொடர்பான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலோ, இல்லை நான் சொன்ன மருந்துகள் ஏதாவது தேவை இருந்தாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.